ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ வந்து தைப்பூச விரதம் இருந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி எட்டாவது நாள். இன்றைக்கி எப்படி போச்சு அப்படின்னா, நான் ஆக்சுவலி டே விரதம் வந்துட்டு மார்னிங் எழுந்திரிச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ண மாட்டேன். நான் நைட்டே எல்லாத்தையும் ஸ்டா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் மார்னிங் வந்துட்டு சாமி மட்டும் கும்பிட்ற மாதிரி பார்த்துப்பேன். நைட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம சாமி கும்பிடுவோம்ல, அந்த பலகையை எடுத்து காவி வச்சு நல்லா மொழுகி வந்துட்டு, நம்ம வீட்டில் பூஜை ரூம் இல்லை, அதனால் வந்துட்டு அதாவது பூஜை ரூமுக்குன்னு செப்பரேட்டாக எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம எப்படி வச்சு வந்துட்டு மேனேஜ் பண்ணிக்கிட வேண்டியது, இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்க வேண்டியது. காவி வச்சு அதை வச்சு மொழுகிட்டு அப்புறம் அதை லைட்டாக ட்ரை பண்ண விட்டுட்டு அதில் லைட்டாக ஒரு கோலம் போட்டு, ஆக்சுவலி எனக்கு சிக்கு கோலமே தெரியாதுங்க, சும்மா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் அதுவுமே கடைசியில் தப்பு தப்பாக வந்து சும்மா கொலாப்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். சென்டர்லலாம் பார்த்தீங்கன்னா கொச்சு கொச்சு கொச்சன்னு வந்துட்டு அதை அப்படியே மேனேஜ் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் பூஜை சாமானெல்லாம் கழுவிட்டு லைட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு மறுநாள் காலையில் பூவெல்லாம் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்படி தான் ஃபைனல் லுக் முடிஞ்சுது. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு காலையிலேயே நம்ம பாப்பாவும் எந்திரிச்சாச்சு. காலையில் பாப்பா எந்திரிச்சு இந்த விளக்கெல்லாம் பொருத்தம்மா அப்படின்னு எடுத்து கொடுத்தாங்க. நம்மளும் சரி அவள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காண்டி இருக்கிற விளக்கெல்லாம் பொருத்தி வச்சு அவ அவளும் என் கூட சேர்ந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு திருப்தியாக நல்லபடியாக எட்டாவது நாள் விரதம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக முடிஞ்சிட்டு, இன்னும் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணாதவங்களும் இப்போ இருந்துட்டு இருக்கிறவங்களும் ரொம்ப நல்லபடியாக அவங்களுடைய வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக முருகர் நல்லபடியாக உங்களை உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு நம்பி இருங்க. உங்களுக்காக நானும் சேர்ந்து வேண்டிக்கிறேன்.
ஐய், துப்பக்கூடாது.
Thank you.